டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஒரு அப்ளிகேஷன் எனக்கு கிடைச்சிது. ஒருவேளை இந்த அப்ளிகேஷன்ல நீங்க லோன் எடுத்திருக்கிறீங்கன்னா அப்ப கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இந்த மாதிரி அப்ளிகேஷன்ல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்றது தான் இந்த பதிவுல நான் சொல்ல போறேன். அப்ளிகேஷனை பேரு தெரிஞ்சோன்னா தயவு செஞ்சு போயெல்லாம் இன்ஸ்டால் பண்றது அந்த வேலையே இருக்கக்கூடாது உங்களுக்கு. ஏன்னா நம்ம ஒரு புதிய அப்ளிகேஷனை பத்தி பார்க்க போறோம். இது ஒரு 7 நாள் அப்ளிகேஷன் கூட நம்ம பார்க்கும் பொழுது தெரியுது. ஒருவேளை இதுல நீங்க லோன் எடுத்திருந்தீங்கன்னா கொஞ்சம் இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க போதும். இல்ல ஒருவேளை லோன் எடுக்கலன்னா நீங்க ஜஸ்ட் ஒன்றும் பண்ண தேவையில்ல, இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. இது முழுக்க முழுக்க விழிப்புணர்வுக்காகவும் இது ஒரு ரிவ்யூ பர்பஸ்க்காகவும் உருவாக்கப்பட்டது தான் இந்த ஒரு வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரிலாம் அப்ளிகேஷன் இருக்கு அப்படின்றத நீங்க ஷேர் பண்ணி கொடுத்தாதான் மற்றவங்களுக்கு தெரிய வரும். அதுக்காக தான் சொல்றேன். ஓகே, இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதாவது பொதுவா இந்த 7 நாள் அப்ளிகேஷனை பத்தி நம்ம எக்கச்சக்கமான வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். நம்மளுடைய லோன் ஆப் தமிழ்லையும் போட்டிருக்கோம், நம்மளுடைய VD தமிழ்லையும் போட்டிருக்கோம், எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்றது போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்க்கலன்னா பார்த்துடுங்க. அண்ட் அதே போல நான் வாழ்க்கையில ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள், அதாவது எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நான் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள், நான் படிக்கக்கூடிய புக்கு, இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுவேன் நான். அதாவது இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது மாறும். அதற்காக நான் நிறைய விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன். நிறைய புக்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். நான் லீகலாக ஃபாலோ பண்ணக்கூடிய 13 லீகல் ஹேபிட் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ அது எல்லாத்தையுமே போய் பார்த்துருங்க. பேசிவ் இன்கம் பற்றி பேசியிருக்கிறோம். பேசிவ் இன்கம் ரொம்ப ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அது அந்த பேசிவ் இன்கம் போய் பார்க்கலைன்னா பார்த்துடுங்க. ஏன்னா வாழ்க்கையில முன்னேறதுக்கு நமக்கு பணம் தான் தேவை. அப்போ அந்த பணம் எப்படி சம்பாதிக்கணும்? நம்ம லீகலாக சம்பாதிக்கணும். அப்போ லீகலாக சம்பாதிக்கிறதுக்கு நம்ம வீடியோ போய் பாருங்க. சரி, ஓகே. அப்போ நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த அப்ளிகேஷன் தாங்க. அப்ளிகேஷன் பேர் என்ன? ட்ரஸ்ட் பிளஸ், அதாவது ட்ரஸ்ட் பல்ஸ் கிரெடிட் அசிஸ்டன்ட் அப்படின்றது இதனுடைய பேரு. பல்ஸ் தான் வரும். பல்ஸ் தான், பல்ஸா பிளஸ்ஸா? பல்ஸ் தான், பல்ஸ் தான். நம்மளே குழப்பி விட்டுருவாங்க. சரி, ஓகே. அங்கே வந்துட்டு அபோட்ல பார்க்கும்பொழுது இந்த அப்ளிகேஷனை கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. நம்ம இதை பத்தி தெளிவாக வீடியோ போட்டிருக்கோம் நம்மளுடைய வந்துட்டு லோன் ஆப் தமிழ்ல. பார்க்கலன்னா போய் பார்த்துருங்க. அண்ட் இதை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னன்னா, இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு வேளை நீங்க இதுக்குள்ள இருக்கிறீங்க, தெரியாம போய் எடுத்தீங்க அப்படின்னா இதுல இருந்து எப்படி வெளியில வருது அப்படின்றதான் பார்க்க போறோம். ஓகே, அதாவது இந்த அப்ளிகேஷனுடைய முதல்ல இந்த அப்ளிகேஷன் அபவுட் ஆப்ஷன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாம். நாங்க லோன் தரோம் அப்படின்ற மாதிரி எந்த இடத்துலையுமே இவங்க சொல்லலைங்க. முக்கியமா அதுதான் உண்மை. லோன் தரோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, கிரெடிட் அசிஸ்டன்ட் அப்படின்றது தான் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஏஐ மூலியமா நாங்க உங்களுடைய பாருங்க அல்கரிதம் மூலியமாக, ஸோ உங்களுடைய டேட்டா வந்துட்டு அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய அல்கரிதம் மூலியமாக நாங்கள் எல்லாம் பண்ணுவோம், கிரெடிட் அசிஸ்டன்ட் தான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் இங்கே போய் வந்துட்டு சிங்கிள் ஸ்டாரை செக் பண்ணும்பொழுது இதை பாருங்க, எலிஜிபிலிட்டி தான் நான் செக் பண்ணேன். நான் இதில் நான் அப்ளைவே பண்ணல. எலிஜிபிலிட்டி செக் பண்ணதுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை அனுப்பி விட்டுட்டாங்க. 7 நாளில் ரீபேமெண்ட் பண்ண சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, பணத்தை அனுப்பிட்டாங்க, குயிக்காக ரீபேமெண்ட் பண்ண சொல்கிறாங்க. 6 நாளில் ரீபேமெண்ட், 7 நாளில் ரீபேமெண்ட், இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுறாங்க. இது ஒரு சைனா அப்ளிகேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் நான் கீழே போக போக ஒரு சில இடங்கள்ல ரிப்ளை கொடுத்துருக்குறாங்க. இன்னும் கீழே போக போக அமௌண்ட் மென்ஷன் பண்ணியே பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்க, 91 டேஸ் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா 7 நாளில் வந்து ரீபேமெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ இன்னும் கீழே போக போக நிறைய பேர் நிறைய விதமாக வந்துட்டு இதில் கம்ப்ளைண்ட் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்த வரைக்கும் இந்த ரிவ்யூ அப்படின்றது நம்மளால இந்த இடத்துல பார்க்க முடியுது. சரி, ஓகே, அடுத்தது 5 ஸ்டார் ரிவ்யூஸ் பார்த்துடலாம். ஆனால் 5 ஸ்டார்ல என்னப்பா இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாங்க வாங்க இருக்கும், நிறையா இருக்குது வாங்க. 5 ஸ்டார் ரிவ்யூஸ் இதுதான். ஸோ 5 ஸ்டார் ரிவ்யூஸில் என்னென்ன சொல்லியிருக்காங்க? So this app good application. அதாவது இதில் வந்துட்டு இன்னொரு விஷயம் பார்த்துருந்தேனே, அதாவது என்னுடைய ஃப்ரெண்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இங்கே பாருங்களேன், அப்ரூவல் ப்ராசஸ் டிரான்ஸ்ஃபர்ட் அமௌண்ட்டு. அதாவது இவங்களுக்கே குழப்பம் வந்துருச்சு போல ரிவ்யூ கொடுத்தவங்களுக்கு. இது முழுக்க முழுக்க வந்துட்டு லோன் தரேன்னு அவங்க சொல்லவே இல்லை. லோன் தரேன்னா ப்ராப்பராக நாங்கள் இவ்வளோ லோன் தரோம், அவ்வளோ லோன் தரோம் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க, சொல்லவே இல்லை. ஆனால் இங்கே பாருங்க, டிஸ்பர்ஸ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது, ப்ராம்ப்ட்டு, ஸோ எதோ சொல்லி வச்சிருக்காங்க, லோன் வந்திருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு நிறைய இடத்துல கமெண்ட் அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. சரி, ஓகே, ஒரு நம்மளுடைய அனுமதி இல்லாம நம்மளுடைய வங்கி கணக்குக்கு ஒரு அப்ளிகேஷன்ல பணம் போடுறாங்க. இந்த அப்ளிகேஷனோ எந்த அப்ளிகேஷனோ, அப்ளிகேஷன் பொதுவா நம்மளுடைய அனுமதி இல்லாம நம்மளுடைய வங்கி கணக்குக்கு பணம் போடுறாங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் வந்துட்டு என்ன மாதிரி அப்ளிகேஷனா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக அந்த அப்ளிகேஷன் முழுக்க முழுக்க ஒரு அங்கீகரிக்கப்படாத அப்ளிகேஷனாக தாங்க இருக்கும். நம்மளுடைய அனுமதி இல்லாம பணம் போடுறாங்க அப்படின்னா அதுதான் உண்மையும் கூட. அப்படி பணம் போடுறவங்க நம்ம கிட்ட இருந்து வந்துட்டு அதே பணத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க, அதை விட நிறைய பணம் அப்படின்றத எதிர்பார்ப்பாங்க. அதனால எப்பவுமே சரி, நம்மளுடைய அனுமதி இல்லாம ஒருத்தவங்க நம்மளுடைய அக்கௌண்ட்ல பணம் போட்டிருக்காங்கன்னா உடனடியா அந்த ஆப் மேல சந்தேகப்படணும். ஃபர்ஸ்ட் எய்டா நம்ம அதை போய் செக் பண்ணி பார்த்துட்டு தான் போகணும். ஒரு வேளை அன்பார்ச்சுனேட்லி நம்ம பண்ணல அப்படின்ற பட்சத்துல இந்த மாதிரி நீங்க உடனடியா என்ன செய்யலாம்னா அந்த அப்ளிகேஷனை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு, வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு, சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் பிக்சர்லாம் லாக் பண்ணிடுங்க. ஸோ 1930க்கோ இல்லை வந்து சைபர் செக்யூரிட்டி போர்ட்டல்லையோ ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்றத நீங்க கொடுத்துடணும். இதை நீங்க பண்ணிட்டாலே போதுமான விஷயம் தான். ஈஸியா இது போன்ற பிரச்சனையிலிருந்து உங்களால வெளியில வந்துட்டு முடியுங்க. ஃபர்ஸ்ட் எய்டா அதை பண்ணாலே போதும். அதுக்கு முன்னாடி நீங்க எதுக்கும் பயப்படக்கூடாது. அதே போல இந்த மாதிரி அப்ளிகேஷன் கிடைச்சதுரா, இவனே ஒரு ஃப்ராடு, இவங்ககிட்ட நிறைய லோன் எடுத்து இவனா போய் கம்ப்ளைண்டா கொடுக்க போறான், அதனால இவனை ஏமாத்திடலாம் அப்படின்ற மாதிரி அவங்ககிட்ட லோன் எடுக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு வீடியோ வரும், இந்த மாதிரி 7 நாள் அப்ளிகேஷன் நம்ம லோன் எடுக்கும் பொழுது நம்மளுடைய வங்கி கணக்கை முடக்கிறாங்க, அது எதனால, எப்படி, ஏன் இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அவ்வளோ பவரா அப்படின்ற எல்லாவற்றையும் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். மறக்காம அதெல்லாம் பார்க்கலினாலும் பார்த்துடுங்க. இன்னைக்கு ஈவினிங் போடுவேன், நம்மளுடைய லோன் ஆப்லேயும் போடுவேன், நம்மளுடைய VD தமிழ்லையும் போடுவேன். மறக்காம அதெல்லாம் போய் பார்க்கலைன்னா பார்த்துடுங்க. ஓகே கைஸ், இதுதான் ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி நம்ம இதை பண்ணிடணும். இதுக்காக இந்த மாதிரி அப்ளிகேஷனை இன்னும் தெளிவாக வெளியில வர்றதுக்காக ஒரு வீடியோ மேக் பண்ணி அதை வந்துட்டு இந்த வீடியோ கீழே நான் லிங்கை கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த வீடியோ போய் பாருங்க. அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய 11 விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. அந்த 11 விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னாலே ஈஸியாக அதுலேருந்து வெளியில வந்துடலாம். நீங்க பயப்படணும் அப்படின்ற அவசியமே கிடையாது.
உங்களுக்கு வேற ஏதாவது இந்த போன்ற அப்ளிகேஷனை பற்றின கேள்விகள் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக அந்த அப்ளிகேஷனுடைய ரிவ்யூஸ் அப்படின்றது நம்மளுடைய Loan App Tamil சேனலில் நான் போஸ்ட் பண்ணுவேன். உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். ஸோ பணம் கட்டிட்டா இது சரியாகாது. நீங்க அவங்ககிட்ட வாங்கின முதல் பணத்தை மட்டும் தூக்கி கிடச்சிட்டு அதுக்கப்புறம் அது எவ்வளோ அமௌண்ட் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துச்சோ அந்த பணத்தை மட்டும் தூக்கி கிடச்சிட்டு மற்றபடி வந்துட்டு நீங்க இது பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஓகே நண்பர்களே, பாய்.